என்ன
அந்த இங்க வெந்துட்டு இருக்கு.
இல்ல இல்ல பிரிச்சு இல்ல பிரிச்சு வைக்கணும்.
என்னவா என்னன்னு எங்க பார்த்து கேட்க கூடாது, நாங்க கேட்போம் என்னன்னு. பால் தானே வருது படியா. எத்தனை பால்?
பாதி பாக்கெட் வச்சிருக்கான் பாரு.
பாலா கொண்டு
மணியை வந்துட்டு
ஏ பால் வந்தா எங்க வச்சிருக்கான் பாரு.
ஆமா
என்ன ஏ கெந்திக்கிறீ? நாங்க தண்ணியா போற, நீங்க கெந்திக்கிறீ. ஃபுல்லா கிண்டின பிறகு
இல்ல பாலை ஊத்துக்காத ஏக்க வச்சுட்டு இருக்கீங்க.
நாங்க என்னன்னாலும் செய்வோம். அங்க பாரு,
இல்ல என்னைய பாலம் கறக்கிற நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க?
ஒன்னு ரெண்டு கருகி இருக்கு, அது போயிடுச்சு. பாரு,
இல்ல
தின்னுகிட்டு இருக்க, பாத்துட்டு இருக்கிறீ.
போய் விறகு போ.
விறகுலாம் போதும்,
அவன் கூட போயிட்டு இதே மாதிரி அட்டை இருக்கு போய் எடுத்துருவா.
இந்த இருக்கு.
டேய் டேய் டேய், அவன் கூட போ, போய் எடுத்துருவா போ. நீ ஏன் எப்படி சொகுசா செய்ய மாட்டேங்க?
இல்ல நான் வர்ற வரைக்கும் வச்சு கொஞ்சம் செஞ்சுட்டு வரேன். ஏன் இது டேஸ்ட் பார்க்கணும்.
இல்ல இல்ல, 10 ரூபா கொடுத்தானா 50 ரூபா கொடுத்தானான்னு தெரியல இவன். டேய் ஏற்கனவே
கேரட் ஸ்மெல்லு வருது, வேகணும்.
வேகணும் தெரியும்.
ஏ பத்தியா சொல்லி கொடுத்தாங்க போயிரு. இதான் நாங்க போக மாட்டேன்னு.
நீ தான் போயிட்டுங்கிற.
இல்ல முந்திரி பருப்பைக்கு உள்ளனே போட்டீங்க. முந்திரி பருப்பைக்கு உள்ளனே போட்டீங்க.
உனக்கு என்ன பிரச்சனை? சாப்பிட போட்டு நீ இல்ல
எப்போ போடணும் ஃபர்ஸ்ட் முந்திரி எனக்கு தெரியல, சொல்லு.
கடைசியா போடணும்.
எந்திரிக்கும் போது போடணும்.
இந்த நான் அந்த கையில வச்சிருக்கல இன்ன வரைக்கும்.
போட்டா நாய்க்களையும் முந்திரிய
யூடியூப்ல ஒழுங்கா பாத்தீரா இல்லையா?
நீ கம்முனுக்கிறியா இல்லை நீ என்கிட்ட அடி வாங்கிட்டு?
குழம்பு வைக்கிறது
ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் கறி குழம்பு,
இருந்தா சாமிக்கு.
இது கேரட் குழம்பு.
Carrot Halwa இல்ல, கேரட் குழம்பு.
கறி குழம்பு சால்னாவா?
Carrot halwa, கேரட் குழம்பு.
கேரட் குழம்பா?
ஆமா.
இல்ல எனக்கு வச்சு கொடுக்கணும்ல.
ஏ போதும். அம்மா போட்டி யாருக்கு யாருக்கும் உங்களுக்கே தெரியும். அங்க போயிரு, ரெண்டும் சும்மா உட்காந்துருக்கு.
செய்ய தெரியாதுன்னு வெளியே ஓட்ட ஆளை கொண்டு வந்து செஞ்சுனுக்குறான்.
அதான்
ஹோட்டல்ல இருந்தேனா
போட்டி அவங்களுக்கு, அவங்க ரெண்டு பேத்துக்கும் நம்ம ரெண்டு பேத்துக்கும் தான்.
ஏய் அவன் முக்காவாசி மார்க்கெட்டு சைடு தான் சுத்தினுக்கிறான். அதனால தான் அவனை கூப்பிட்டு.
நாங்க கேரட்னா சீவி
அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் பேச்சு.
ஏல
கேரட் சீவி கொடுத்தானா?
எங்களுக்கு சீவி தானே கொடுத்தா, எங்கள் தானே.
இல்ல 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 வார்த்தை அவங்க
நான் சரி, நான் கம்பெனியால இருந்துக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் உனக்கு அவங்களுக்கு தானே போட்டி.
அப்படிலாம் கிடையாது. போட்டி உங்க ரெண்டு பேத்துக்கு எங்க ரெண்டு பேத்துக்கு தான். சொல்லியா
பாலத்து கீழே நிக்கிறவன் எங்க நின்னா என்ன, மேல நின்னா என்ன, கீழே நின்னா என்ன, கூட நீ நிக்கிறவன் தான் லைட் வச்சுன்னு போ.
என்ன சொல்லும்
ஒருத்தனை மட்டும் அசிங்கப்படுத்தா அது தப்பு. நண்பன் தான்.
கூட நிக்கிற ஆளு வேற சொல்லுதே.
ரெடி ஆயிரும் ஆயிரும்.
தட்டி விட்டு ஓடிடுவேன் போ.
எங்க அங்க பாருங்க, அங்க வெந்துட்டு இருக்கு கேரட் குழம்பு. முட்டை முட்டையா வருது மேகி.
மேகி
ஏ உமா குழஞ்சிட்டியோ, உண்மையா குழஞ்சிட்டா அல்வா. என்ன
இவன் பையன்.
பரவாயில்ல,
தீனி கரெக்டா இருக்கா?
பரவாயில்ல, என் மாப்பிள்ள தானே. நான் இல்ல இல்ல இல்ல.
தோத்துட்டாங்க.
ரெண்டு காலு ரெண்டு கை போனா கூட இந்த மணிங்கிறவன் பொழைச்சுக்குவான்டா.
அங்க நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்க
கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட வாங்க. அப்படியே அங்கேயும் போங்க. கடைசி
மணி
நாங்க பேசுவோம்.
வேணாம் அப்படி
திங்க கூடாது, அவன் என்ன இருந்தாலும் திங்க கூடாது. பால் ஊத்தணுமா இப்படி? போதுமா?
கூட நெருப்பு
அவ்வளோதான் அவ்வளோதான், அல்வா ரெடி. இதை எடுத்துரு, இதை எடுத்துரு.
இல்ல, எவனோ ஒருத்தன் சொன்னான்டா உங்க
மேகி ரெடி.
ம், தொள தொளன்னு இருக்கு.
வீட்டுக்கிட்ட உட்காந்து.
என்ன மேகி ரெடியா?
ஏ கறிக்கிட்டு போதும்னு நினைக்கிறேன்.
மேகி ரெடியா?
அவ்வளோதான், அல்வா ரெடி. அவ்வளோதான், முடிஞ்சது. சோடோ இப்போ தான் லாஸ்ட்டாக போடுறானுங்க முந்திரி பருப்பு.
எப்போ போட்டா உனக்கு என்ன
சீனி பாக்கு இனிப்பு பார்த்தீரா கரெக்டாக இருக்கானே. லைட் ஆகிடும், லைட் ஆகிடும்.
ஒரு கொஞ்சம் தேவையில்லை. மேகிதான்
அவ்வளோதான் முடிஞ்சு. அவ்வளோதான் அவ்வளோதான்.
என்ன கேரட் இல்ல, கேரட் ஸ்மெல் கொஞ்சம் போகணும். இல்ல கேரட் ஸ்மெல் கொஞ்சம் போகணும்.
புரியல.
ஐயோ கொஞ்சம் பால் ஊத்துமா?
லைட்டா ஊத்து,
லைட்டாக கொஞ்சம் பால் ஊற்றிக்கிட்டோம்.
சீனி எடு,
நெருப்பு போதும், நெருப்பு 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 போதும்.
ஊத்து, லைட்டா ஊத்து. சீனி எடு, சீனி எடு, சீனி சீனி போட மாட்டாங்க, இவருக்கு மட்டும் உப்பு அள்ளி போடுவாங்க.
உனக்கு ஆகணும்டா.
ஒரு ஓரமா குறைச்சி ஆட்டுக்கிறோம். கத்தி சண்டை போடுறது நினைப்பு.
விடும் விடும். அங்க அல்வா ரெடி.
இந்த கச்சி புள்ள ஒரு ஓரமா இருக்கு.
அங்க பாரு, சொன்ன பந்தி அங்க பாரு, சொன்ன பந்தி ஒரு ஆள் கிண்டிக்கிட்டு இருக்காங்க. அங்க வச்சு முடிச்சு கிண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த அல்வா எல்லா பெருமையும் யாருக்கு பெருமை சேரும்?
இல்ல
மேகி எல்லா பெருமையும் மணிங்கிறவங்க பேர்ல
எங்க மணிக்கு தான் சேரும்.
ஏன்டா பச்சை போய் பேசுற?
தான் சேரும்.
பரவாயில்ல.
உண்மையில சரியா? இந்த அல்வா டேஸ்ட் வந்தா நான் வந்து சீவுனேன், பால் ஊத்துனேன், வெங்காயம் போட்டேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் இது இது
வெங்காயமா?
நான் போட்டா
இது இரு இல்ல தெரியாதுல, இல்ல இரு. அதுக்கப்புறம் என்னது முந்திரி பருப்போ கொஞ்சம் பாதம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் திராட்சை பழம்.
திராட்சை பழமா?
நம்ம திராட்சை பழம் தானே, கிறிஸ்மஸ் பழமா உள்ள போட்டிருக்காங்க பாருங்க வீடியோல.
கிறிஸ்துமஸ் போனால அது வீடியோல பார்த்தா தெரிஞ்சிரும்ல.
யார் வேண்டான்னா
இப்படிதான் தோப்பு வீடியோலயே ஒரு நாள் செஞ்சான்.
இல்லை இல்லை, இன்னைக்கு நான் முழுமையா வேலை பார்த்தேன்.
அரிசி கழுவுறன்னு சொல்லிட்டு அரிசியை கொட்டிட்டான் மாதிரி.
ஆமா வச்சு வண்டிக்கு வச்சிரு.
பண்ண மாட்டேன். உயிர் நண்பனை அப்படி பண்ணக்கூடாது.
தானே ஒரு கேள்வி.
வா அத்து அத்து உளுந்துட்ட,
குடிச்சிட்டு
உருண்டு ஓடிட்டு நினைக்க எங்கேயோ. அவ்வளவுதான், அல்வா ரெடி, முடிஞ்சுது, அவ்வளவுதான். அப்பலேருந்து அப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருக்கு.
அடுத்தடுத்த போகணும் பசிக்கு.
ஆ அல்வா இருக்குல்ல, அதுக்குதான்.
கிண்டு கிண்டு பேசக்கூடாது. அப்ப கூட வாய் கூடுத கையை காலை தவிர வாய் மட்டும்தான் வேலை பார்க்க எங்க ஆளுக்கு.
என்ன என்னல?
சப்பாட்டுக்கு ஓடிச்சுன்னா
ஆமா திடீர்னு தீகி பிடிச்சிட்டுனா சேஃப்டியா இருக்கணும்ல. என்ன என்னது
அதுக்கு என்ன பண்ணானி? காலை ஒரு கையை புடிச்சு வச்சுட்டு இருக்கி எதுக்கு?
சும்மா
ஆ இப்ப போடு.
தின்னு போறோம்.
மாமா இப்ப போடு.
ஏ கருப்பா இருக்கு, கருப்பா தான் அம்மா அல்வா. இந்த கேசரி பொடி போடணுமோ? சிவப்பாகும்ல இல்லையா?
கேசரி பொடி போடணும், கேசரி பொடி வாங்கல.
ஆமா சிவப்பாகும்லண்ணே.
Carrot Halwa தான் தெரியாது.
அப்போ அவ செஞ்சது யூடியூப்ல அந்த அக்கா செஞ்சது சிவப்பு கலர் இருந்தது. இதுங்க பாரு லைட்டா கருப்பு கலர் சைடு அடிக்கி.
அவன் செஞ்சது அவன் மட்டும் தான்டா தின்றா.
அப்போ
இது நான் என் பொண்டாட்டின்னு பேசினா
ஏக்கு இங்கேருந்து எல்லாம் காலியாயிரும். அதெல்லாம் வீட்டுக்கு கொண்டு போற சீனே கிடையாது. பங்கா? என்ன பங்கு? கேளு கேளு, பங்கு வேணுமா? என்ன பங்கு?
பங்கு பின்னாடி வச்சிருக்கான்ல, சொல்லுல.
இந்த காமெடிக்கெல்லாம் நீ மட்டும் தான் சொல்ல பேசிக்கணும், எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது.
நீ எதுவுமே பேச ஆணியே பிடுங்க வேணாம். நான் ஓலை தூங்க
லைட்டா கிண்டி லைட்டா கிண்டி வேற லெவலில் ஆக்கலாம் போல.
கொத்து போட்டவா?
டேய் பைத்தியம்
ஏ அல்வா மெதுவா இருக்கணும், கேரட்டு சொல்றே கேளு. வேகணும் வேகனாங்க கருகுன வாட அடிக்கி.
சொன்னது நீதானே.
A few moments later.
Welcome to journey explorer vlog.
பைத்தியம்.
இன்னைக்கு வந்து அல்வா கிட்ட வந்திருக்கோம். அல்வா கிட்ட யாருக்குன்னு வீடியோ எடுத்து முடிச்சுட்டு வராங்க. வந்து என்னன்னா அல்வா வந்து ரெடி. இப்போ வந்து டேஸ்ட் பார்க்கறதுன்னா நாங்க வைக்காத நம்ம திங்க கூடாது, அவங்க வைக்காத அவங்க திங்க கூடாது. மாத்தி தின்னு டேஸ்ட் பார்த்துரும். சரியா?
நாய ரெண்டும் ஒண்ணுதான். தள்ளி போ.
இல்ல கரண்டியில அடியா, கரண்டியில எடுத்துக்கிடும்.
அவன் கடாயை பிடிச்சி கொடுப்பான், அவனுக்கு டென்ஷன் ஆகாத.
நான் வந்து உண்மையை தான் சொல்லுவேன். சரியா? நான் உண்மையை தவிர வேற எதுவுமே சொல்ல மாட்டேன். உண்மையில நம்மளுக்கெல்லாம் சப்போர்ட்லாம் அப்படிலாம் கிடையாது. எப்படி இருக்கு? உண்மையை சொல்லணும்.
நல்லா இருக்கு.
சரியா?
இல்ல
வேற லெவல் சூப்பர்.
அது என்ன ஒரு 4-5 யூடியூப் சேனல் பார்த்துட்டு நான் என்ன சொல்ல சாப்பிடல, ஆனா எங்களோட
உண்மையிலே தரமா இருக்கு, சூப்பரா இருக்கு. உண்மையில நல்லா இருக்கு. எங்க எதுனா திங்கல, உண்மையில
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
வேற லெவல் இருக்கு. இப்ப நம்ம இது எடும் எடும்
இவ்வளோ நேரம் கிண்ணா தெரியுமா? நேவிஸ் யாரு விட்டதில்லை அப்படிதான் இருக்கும்.
டேஸ்ட். வீடு எங்க ஓடிக்கிட்டு இருக்கு? அங்க எங்க போறீங்க வாரியா?
இல்ல ஏய் ஒரே நிமிஷம், இவன் என்ன சொன்னான்?
என்னாச்சு?
இந்த கேசரியை நம்ம சாப்பிடக்கூடாது, பக்கத்துல நம்மளை சுத்தி இருக்கவங்க கடைசியா இது பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம உங்க கூட தானே வந்தான்.
ஆமா ஆமா.
வேணா அவர் மூஞ்ச
சரி
ஆ சரி, டேஸ்ட்
காட்டாம
சரி, வாய் பேசாதையும் வாய்
போடு,
டேஸ்ட் மட்டும் அவருக்கு முதல்ல கொடுத்துட்டு வரேன்.
பேசாதையும் எடும்.
டேஸ்ட் போடு.
டேஸ்ட்
உண்மையிலே ஜெயிச்சிட்டீங்க, உண்மையிலே ஜெயிச்சிட்டீங்கப்பா.
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கா.
லைட்டா கருகிட்டு
இல்ல நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு,
நல்லா தான் இருக்கு. கருகிட்டு
இல்ல
நல்லா சொல்லு.
மாமா என்னன்னா அந்த கேரட் மட்டும்தான் நல்லா இருக்கு.
இல்ல ஓப்பனிங் என்ன சொன்னேன்? நான் இன்னும் அந்த சாப்பிடல, பார்க்கும் போதே முடிஞ்சு.
கேரட்
உன் இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
மட்டும்தான் ஸ்மெல் அடிக்குது.
உன் இது
கேரட் ஸ்மெல்
டேஸ்டா இருக்கு.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
மத்த எல்லாமே கரெக்ட்.
ஏ ஒண்ணும் இல்லடா, எல்லாரும் கொடுப்போம்.
இல்ல இல்ல ஒண்ணுமே இல்ல.
ஒண்ணுமே இல்லை, அது ஒண்ணுமே இல்லைன்னு எனக்கு தெரியும்.
பாக்குறவங்க யாருமே ஒண்ணுமே இல்லை. இதுல 3 பேர் ஒரு ஆளு எது கூட்டம் வந்து எங்களுக்கே தெரியாது.
வீடியோல பாருங்க தெரியும். ஒரு ஆள் ஆகும். இப்ப என்னமோ என்னமோ பண்ண வந்தாரு, செஞ்ச உடனே ரிபிள்ஸ் போயிட்டாரு.
வேற லெவல் வேற லெவல்.
பாரு, உண்மையில நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆனா லைட்டா கருகிட்டு. நான் ஆரம்பத்திலே சொன்னேன் கருகுது கருகுதுன்னு.
கருகுன ஸ்மெல்லாம் எடுக்கல, அது கேரட் அப்படியே தான் இருக்குது.
கருகிட்டு கருகிட்டு.
கேரட் ஸ்மெல் எதுவும் வருதா இல்ல?
இல்ல கேரட் ஸ்மெல் வரல, அதெல்லாம் கேரட் ஸ்மெல் வரல. ஆனா டேஸ்ட் சூப்பரா இருக்கு. ஆனா கருகிட்டு. உண்மையிலே சொன்னா அல்வால வந்து உண்மையிலே உண்மைக்குன்னு சொன்னா உண்மையிலே வந்து சொன்ன ஹீரோ
மூதேவி சொல்லி தொல்லடா.
அவனுக்கு அல்வா ஊத்திட்டே இருக்கு யூடியூப் போறதுக்கு.
ஹீரோ கிளி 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 கிளி.
நான் ரொம்ப நேரமா
இங்க பாரியா பாரு, சொல்றத கேளுங்க பாரு.
ஏ வீடியோ முடிச்சு விட்ருவோம் டக்குன்னு.
போம்ல மேட்ச்
சரி, நீ டக்குனு வீடு பேசு.
ஏ
நீதான் ஸ்டார்ட் பண்ணு.
அதாவது என்ன என்ன இரு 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 இரு, என்னமா சொல்ல வர்றாரு.
இல்ல இருல மணி 7.
முடிஞ்சுங்க.
ஏய் என்ன ரெண்டு பேரும் காத்தாவளி இருக்காளே.
சரி ஓகே.
இது கீழே கொட்டினதுக்கு அப்புறம் சந்தோஷமா விட்டு போயிடுவான்.
உண்மையில வந்து ஜெயிச்சது வந்து இவங்க தான். அல்வா நல்லா இருந்தது, சூப்பரா வச்சிருந்தாங்க.
சரி சரி, நல்லா எல்லாரும் தான், எல்லாரும் ஜெயிச்சதுதான்.
ஜெயிச்சது வந்து இவங்க தான். சரியா? எங்க இது டேஸ்டா இருக்கு, டேஸ்டா இருக்கு. ஆனா லைட்டா ஏதோ இரு, நான் சொல்லிக்கிறேன், இரு சொல்லு.
இல்ல சொல்லி முடி. எல்லாரும் ஜெயிச்சது எல்லாரும் சமம் தான் சரியா? எல்லாரும் வெற்றி எல்லாத்துக்கும் உண்டு,
இல்ல இல்ல இல்ல, அதுல ஒரு ஆளை தவிர்த்து.
எல்லாத்துக்கும் உண்டு.
எல்லாத்துக்கும் உண்டு.
இல்ல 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 இல்ல.
ஜெயிச்சது வந்து இவனுக்கு தான்.
எப்படி வராது?
ஜெயிச்சது வந்து இவனுக்கு. அல்வா வந்து இவங்க வச்சா சூப்பரா இருந்தது. எங்க இது வந்து லைட்டா நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு. ஆனா ஏதோ மிஸ்ஸிங் ஆகுது, கருகிட்டா இல்ல வந்து ஈரியா.
பிரபு பிரபு, நான் இந்த மாதிரிலாம் பப்ளிசிட்டி கிரியேட் பண்ண மாட்டேன் சரியா?
நான் பேசி முடிச்சுக்கிறேன்.
நான் ஓப்பனிங் என்ன சொல்லிட்டேன், நான் இன்னும் இந்த சாப்பிடல அல்டிமேட்டுன்ட்டேன்.
நல்லா தான் இருக்குதான்னு நானும் சொல்றேன், சொல்ல தானே செய்றேன்.
சொன்ன ஒரே வார்த்தையை சொல்லியிருந்தா பாக்குறவன் என்ன பண்ணுவான்?
அல்வா வந்து நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு. ஆனா வந்துக்கிட்டு அதை எடுத்து என்ன சொல்லணும், என்ன சொல்லணும் சொல்லு.
சார் வீடியோ முடிங்க கரெக்டாக.
ரெண்டு கைனா ஒட்டி வைக்கணும். டடிங் டடிங் டடிங்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.